Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, ஒரு கப் ரவை இருந்தால் போதும், அருமையாக பாலும் ரவையும் வச்சு ஒரு அருமையான mysore pak செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சுவையான mysore pak recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு அரை கப் அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எந்த கப்புகளில் நீங்கள் ரவை அளக்குறீங்களோ அதே கப்புகளே மற்ற பொருட்களும் நம்ம எடுத்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அதிகமாக வந்து நெய் தேவைப்படாது. ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மறுபடியும் நம்ம வந்து ஆயிலில் நம்ம நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இது நல்லா பொரியட்டும், கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இதுக்கு அதிக பொருட்களும் தேவைப்படாது, டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். நல்லா பொரிஞ்சு வந்த நல்லா பொரியட்டும். எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் பவுடர் சேர்த்துக்கணும். உங்கள்கிட்ட நிறைய பால் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்க்குறேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க, அந்த சூட்லேயே கலந்து கொடுத்துருங்க. அதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் சேர்த்து வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இது தனியாக அப்படியே இருக்கட்டும். அதே பேன்லேயே இது நல்லா ஆறட்டும். அதே பேன்லேயே எந்த அளவுக்கு நம்ம ரவை எடுத்தோமோ அதே அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஜீனி ஒரு கப் சேர்த்து, இது ஜீனி கரைஞ்சா போதும், உங்களுக்கு பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. நல்லா கரையட்டும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரவையை, அதை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வெந்து கலவை சுருண்டு வரணும். கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா கலவை சுருண்டு வந்துடும்.
இது நம்ம ஊற்றிருக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப்பு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கோம். அதிக அளவு இதுக்கு நெய்யும் தேவைப்படாது. இதில் அரை கப்பு அளவு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால். பால் நல்லா திக்கான பால் சேர்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பால் சேர்த்து நல்லா கலவை சுருண்டு வரட்டும். இந்த மைசூர் பாக்கு வந்து உங்களுக்கு வெளியில் வச்சு ஒரு மூணு நாளைக்கு கொடுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் கூட வச்சு கொடுக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா விட்டு வரும். அதுதான் பதம். நல்லா கலவை நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்த உடனே ஒரு பிளேட்லேயோ ஒரு தட்டுலேயோ உங்கள்கிட்ட ஒரு மைசூர் பாக்கு போடுறது இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். சமப்படுத்தி நல்லா சதுரங்களாக வெட்டி எடுத்துட வேண்டியது தான். நல்லா ஆற விட்டு வெட்டி எடுத்துருங்க. இது பால் வாசனையோடு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பால் பவுடர் வேறு சேர்த்துருக்கோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான ரவா மைசூர் பாக் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.